இளவரசனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இனியாவின் நிலைமையோ அதற்கு மேல். சுற்றி நின்றிருந்த அனைவரையும் பயத்தோடு பார்த்தாள். இனியாவின் தாய்க்கோ தந்தைக்கோ அங்கு நடந்ததை இன்னும் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. முதலில் திகைத்தாலும் பின்பு சுதாரித்து கோபமாக கத்தியது இனியாவின் அத்தை செல்விதான். என்ன நடக்குது இங்கே? என்ன இதெல்லாம் என்று கிட்டத்தட்ட கர்ஜித்தார் செல்வி. என்னம்மா என்று கேட்ட ராஜகோபாலால் அதற்கு மேல் தன் மகளிடம் எதுவும் கேட்க இயலவில்லை. அப்பா என்னப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ என்ன நடந்துருச்சுன்னு இப்போ என்னென்னவோ பேசுறீங்க என்று திக்கி திணறி பேசிய இனியா தன் தாயின் முகத்தை பார்த்துவிட்டு அதற்கு மேல் எதுவும் பேச இயலாமல் அமைதியானாள். அவளால் தன் தாயை பார்த்து பொய் சொல்ல இயலவில்லை. அதுவும் இல்லாமல் தான் இப்படி திணறுவதை பார்த்தே தாய் தன்னை கண்டுகொள்வார் என்று அவளுக்கு தெரியும். எனவே அமைதியானாள். ஆனால் அவள் பேச்சை கேட்டு இன்னும் கோபமான செல்வியோ தன் அண்ணனை பார்த்து முறைத்து, என்னது இங்கே என்ன நடந்துச்சுன்னு இப்படி பேசுகிறோமா? உன் பொண்ணு தான் ஏதேதோ சொல்கிறா, நீ என்னடானா அமைதியாக அதை கேட்டுக்கிட்டு இருக்க. ஏதோ அவ கண்ணில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டு இருந்ததுக்கு இவன் இப்படி துடிச்சு போகிறான், அவ தோலை தொட்டு தொட்டு பேசுகிறான், இவங்களுக்குள்ள ஒன்றும் இல்லைன்னு நினைக்க நான் என்ன பொசக்கட்டவளா? எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், இங்கே என்ன நடக்குது என்று கேட்டாள். அவர் தங்கை கூறிய எதற்கும் மறுமொழி கூற இயலாமல் நின்ற மாமாவை பார்த்த இளவரசனுக்கு தான் தான் இதற்கெல்லாம் காரணம் என்ற எண்ணம் உறுத்தியது. மாமா ஒரு நிமிஷம் என்ற இளவரசன் இனியாவை பார்த்தான். அவளோ கண்கள் கலங்கிய நிலையில் இருந்தாள். ஐ ஆம் சாரி மாமா, நான் இனியாவை விரும்புகிறேன், அது நிஜம்தான். நான் அவளை நல்லா பார்த்துக்குவேன் மாமா. இதை உங்ககிட்ட நானே தான் சொல்லி இருக்கணும். அதுதான் நான் உங்களுக்கு தர மரியாதைன்னு எனக்கு தெரியும் மாமா. ஆனால் நாங்களே சரியாக பேசிக்காமல் உங்ககிட்ட நான் என்ன சொல்கிறதுன்னு தான் எதுவும் சொல்லலை. என்னை மன்னிச்சிடுங்க மாமா, ஐ ஆம் ரியலி சாரி என்றான். இவன் என்னன்னே சொல்கிறான்? இவன் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா? இவனுக்கு எங்கிருந்து இந்த தைரியம் வந்தது? இவன் என்ன உரிமையில் உங்களை மாமான்னு கூப்பிட்றான்? இவங்க பேசிட்டு அப்புறம் உங்ககிட்ட சொல்லுவானாமே, அவன் எப்படி அப்படி சொல்கிறான்? நீங்களும் அதை எப்படி கேட்டுக்கிட்டு இப்படி அமைதியாக இருக்கீங்க? அது இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஏதும் பேசிக்கலையாமா? இவன் அவளை தொட்டு தொட்டு பேசுறதுல இருந்தே தெரியலையா இவங்களுக்குள்ள என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு என்று கத்தியவரை இடைமறித்த ராஜகோபால், நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு, இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி பேசு, ஏன் இப்படி ஊருக்கே கேட்குற மாதிரி பேசுகிற என்றார்.
நீ என்னனே பேசிக்கிட்டு இருக்க? தப்பு செஞ்ச உன் பொண்ணை இது வரைக்கும் ஒரு வார்த்தை கேட்காம என்கிட்ட இப்படி கத்தினா என்ன அர்த்தம் என்றார் செல்வி. அதுக்காக ஊருக்கே கேட்குற மாதிரி கத்தணுமா என்றார் ராஜகோபால். சரி, நான் கத்தலை. ஏய் ஜோதி, இங்க வா. நீ தானே உன் புருஷனுக்கு தம்பி முறைன்னு சொன்ன. நிஜமாவே உன் புருஷனுக்கு தம்பியா, இல்லை உன் தங்கச்சிக்கு புருஷனாக வர்றதைத்தான் இந்த தம்பி முறையா? அதைத்தான் நீ சொன்னையா? இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா? நான் வந்து உன் தங்கச்சியை பொண்ணு கெட்டதெல்லாம் உனக்கு தெரியும் தானே? எல்லாம் தெரிஞ்சும் நீயும் இதுக்கு கூட்டா சொல்லு. கண்டவனுக்கு உன் தங்கச்சியை கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு நல்ல அக்காவா சொல்லு என்றார் செல்வி. அத்தை, நீங்கள் என்ன பேசுறீங்க? கண்டவன் எல்லாம் சொல்லாதீங்க என்றாள் ஜோதி. சரி சொல்லு, இவன் உன் புருஷனுக்கு தம்பியா? ஜோதி ஏதும் பேசாமல் அமைதியாக இருக்க, அப்ப இவன் உன் புருஷனுக்கு தம்பி இல்லை தானே? உன் தங்கச்சியை மனசில் வச்சு தானே நீ இப்படி சொன்ன? அப்ப இவன் கண்டவன் தானே? அவர் ஒன்றும் கண்டவன் இல்லை, அவர் வேற யாரும் இல்லை, ராஜியோட பையன். போதுமா? இதோட ஏதும் பேசாத என்றார் ராஜகோபால். என்னது என்ற செல்வி அப்படியே அமர்ந்து விட்டார். 4 நாட்களாக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குடிகொண்டிருந்த அந்த வீட்டில் இப்போது குழப்பமும் கவலையும் குடிகொண்டிருந்தது. வீட்டில் அவ்வளவு கூட்டம் நிரம்பி இருந்தது. 4 நாட்களாக ஒவ்வொருவராக வந்து பார்த்து சென்ற கூட்டம் மொத்தமும் ஒன்றாக வந்து அமர்ந்து இருந்தது. செல்வி அத்தனை பேரையும் கூட்டி விட்டிருந்தார். இப்ப என்னம்மா பிரச்சனை என்றார் அங்கிருந்த வயதானவர்களில் ஒருவர். என்ன சித்தப்பா, ஏதும் தெரியாத மாதிரி கேட்குறீங்க? நான் எல்லாம் சொல்லிதானே உங்களை கூட்டிட்டு வந்தேன். அதுக்கு இல்லைம்மா, பஞ்சாயத்துன்னு வந்ததுக்கப்புறம் சபையில் கேட்கறது தானே முறை. என்னது பஞ்சாயத்தா? என் வீட்டுக்கு உங்களை யார் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டது? உன்னை தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன் செல்வி, சொல்லிட்டேன் என்றார் ராஜகோபால். இது பஞ்சாயத்தெல்லாம் ஒன்றும் இல்லைனே. நீ ஏன் சித்தப்பா அப்படி சொல்கிற? நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, அதை பெரியவங்களை வச்சு பேசுகிறோம்னு நினச்சிக்கோ என்றாள் செல்வி. நீ சுற்றி வளைச்சி என்ன சொன்னாலும் அதுக்கு அர்த்தம் அதுதான் எனக்கு தெரியும். என் வீட்டுக்கு யாரும் பஞ்சாயத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே இருக்கிற எல்லார்கிட்டவும் நான் கேட்குறேன், உங்கள் யார் வீட்டிலையாச்சும் ஏதாவது பிரச்சனைனா என்னைக்காவது நான் வந்து நின்று பஞ்சாயத்து பேசியிருக்கேனா சொல்லுங்க. அதே மாதிரி தான் என் வீட்டு பிரச்சனையை என்னால் பார்த்துக்க முடியும் என்றார் ராஜகோபால். அட நீ என்னப்பா செல்வி சொல்கிற மாதிரி நாங்கள் இங்கே பஞ்சாயத்து பண்ணுறதுக்கெல்லாம் வரல. ஏதோ உன் தங்கச்சி கூப்பிட்டுச்சு, நாங்கள் வந்தோம். நீ ஏன் இப்படி பேசுகிற? அதை விடுங்க சித்தப்பா, இந்த மோகன் வந்தானா பார்த்தீங்களா? அவன் அக்காவால் தானே இங்கே பிரச்சனையே, ஆனால் அவன் வரல என்று சொல்லி கொண்டு இருக்கும்போதே மோகன் அங்கே வந்தார். வாடா, நீ தான் வரலையேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். உன் அக்கா என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாத்தியா?
அப்பதான் நம்ம குடும்பத்துக்கு அப்படி ஒரு அசிங்கம் பண்ணிட்டு போனானா, இப்போ என் அண்ணன் வீட்டில் நான் பொண்ணு எடுக்கலாம்னு பார்க்கும்போது இப்போ இப்படி புகுந்து பிரச்சனை பண்ணுறான். அவள் எப்படியும் ஓடி போனவ தானே, அதான் அவள் பையனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்கல போல. அதுக்காக இந்த அண்ணன் தான் ஏற்கனவே ஏமாந்தவராச்சே, அவரையே இன்னும் ஏமாத்தலாம்னு வந்திருக்கா என்றாள் செல்வி. போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேலே வேற ஏதாச்சும் பேசுனீங்கன்னா அவ்வளவுதான். எங்கள் அம்மாவை சொல்கிறதுக்கு நீங்கள் யாருங்க? நானும் எப்படியும் நம்ம அம்மாவுக்கு அக்கா முறையாச்சே அப்படின்னு பார்த்தா இப்படி பேசுறீங்க. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவை பிடிச்சிருந்தது, அவங்க வீட்டில் சொன்னாங்க, அவங்க ஒத்துக்கலை. எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. யாருக்கும் எதுவுமே சொல்லாமலா திடீர்னு ஓடி போயிட்டாங்க சொல்லுங்க? அவங்க விருப்பத்தை நேர்மையாக வீட்டில் சொன்னதுக்கு சரியான மதிப்பை அவங்க கொடுக்காததால் அவங்க பண்ணிக்கிட்டாங்க. அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு யாரும் பொண்ணு கொடுக்கலன்னு நாங்கள் வந்து உங்ககிட்ட சொன்னோமா? நீங்கள் தேவையில்லாமல் எதுவும் பேசாதீங்க சொல்லிட்டேன் என்றான் இளவரசன். பார்த்தீங்களா, இவன் வயசு என்ன, என் வயசு என்ன, ஆள் தராதரம் பார்த்து பேசுகிறானா? எல்லோரும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே என்றார் செல்வி. ஆமாப்பா, நம்ம செல்வி சொல்கிறதும் சரிதானே. என்ன தம்பி நீங்கள் பெரியவங்களை இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. சரியாக சொன்னீங்கண்ணே, உங்களுக்கு இருக்கிற அக்கறை என் சொந்த அண்ணனுக்கு இருக்கா பார்த்தீங்களா? நீ பேசுகிறதெல்லாம் தப்பாக பேசுகிற, அதுக்கு சரியாக பதில் கொடுக்குறவங்கள நான் என்ன சொல்ல முடியும் என்றார் ராஜகோபால். கேட்டிங்களா இந்த கதையை? நான் தப்பாக பேசிட்டேனாமா? இங்கே நடக்கிறது தப்பாக நடக்குது, அதை ஏன்னு கேட்டதுக்கு என் மேலேயே தப்பு சொல்கிறாங்களே, இதை எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே என்று ஒப்பாரி வைத்தார் செல்வி. அதற்குள் தங்கைக்கு பரிந்து கொண்டு வந்த சுதா, என்னனே உனக்கு வர வர தங்கச்சிங்க மேலே பாசமே இல்லாமல் போச்சா? நாங்கள் உன் கூட பிறந்தவங்க, எங்கள் மேலே இல்லாத பாசம் என்னனே அப்படி ராஜி மேலே இருக்குது? இதெல்லாம் சரியில்லைனே, நாளைக்கு உனக்கு ஒன்றுனா நாங்கள் தான் வருவோம், பார்த்துக்கோ என்றார். இப்படியே பேச்சு முற்றிக்கொண்டே போனதை தவிர எந்த முடிவும் காணவில்லை. இளவரசன் எரிச்சலுற்றவனாக எழுந்து வெளியே சென்று விட்டான். அவன் சென்றவுடன் இதுதான் சரியான தருணம் என்று எண்ணிய செல்வி, ராஜியை கிளம்பி இங்கே வர சொல்லுங்க, ஃபோன் பண்ணி தாங்க, நானே பேசுகிறேன் என்று அடம் பிடித்து ஒரு வழியாக ராஜலட்சுமியை ஃபோனில் பிடித்து விட்டார். ஃபோனை எடுத்த ராஜலட்சுமியிடம், என்ன ராஜி இப்படியெல்லாம் இந்த அக்காங்களுக்கு பண்ணணும்னு எப்போ இருந்து யோசனை என்றான். பின்பு சிறிது நேரம் பேசிய பின்பு அவரை இங்கு வர சொல்லி அழைத்ததற்கு ராஜலட்சுமியும், நீங்கள் அங்கே எதுக்கு வர சொல்கிறீங்கன்னு புரியுது, அதுக்கு அவசியமே இல்லை, நானே என் பையனுக்கு இனி அவ பெண் எடுக்கிறதா இல்லை, அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை என்று கூறிவிட்டு ஃபோனை வைத்து விட்டார்.